ஒரு வேலைக்கார பொண்ணு அந்த வீட்ல இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்கா. அப்ப அந்த பொண்ணோட முதலாளி அம்மாவும் சரி வா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பழைய கஞ்சியை ஊத்தி குடுக்குறாங்க. அப்ப அந்த பொண்ணு அந்த கஞ்சியை சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப அந்த முதலாளி அம்மாவோட பொண்ணுக்கு அன்னைக்கு பர்த்டே. அதனால அந்த பொண்ணுக்கு நூடுல்ஸ் கொடுத்துட்டு அவங்களும் போயிடுறாங்க. அப்ப அந்த பொண்ணு டிவில இருக்க ஷோவை பாத்துக்கிட்டே நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப இந்த பொண்ணு அந்த பழைய கஞ்சியை சாப்பிட்டுக்கிட்டே டிவியை பாத்துட்டு இருக்கா. அப்ப அந்த இடத்துக்கு வந்து அந்த முதலாளி அம்மா டிவி ஆஃப் பண்ணிட்டு டிவி எல்லாம் பாக்குறதுக்கு உனக்கு நேரம் இல்ல, ஒழுங்கு மரியாதையா அந்த கஞ்சியை குடிச்சிட்டு பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட அந்த பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாயிடுது. அந்த பிரியாணி பண்றதுல மிச்சமாச்சு கொஞ்சம் கிடைக்கும். கடைக்கு போய் அதுக்கான பொருட்களையும் வாங்கிட்டு வந்துடுறா. கொஞ்ச நேரத்துல பிரியாணி பண்றவங்களும் வந்துடுறாங்க. அவங்களுக்கு இந்த பொண்ணு உதவியா இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பிரியாணியை வந்து எல்லாரும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பிரியாணியை செஞ்சு அதை இறக்கி வச்சதுக்கு அப்புறமா அந்த பொண்ணோட பர்த்டே வந்து கொண்டாடிட்டு எல்லாரும் வந்து கேக்க வெட்டிட்டு இருக்காங்க. அப்ப தூரமா இருந்து இந்த பொண்ணு கேக்க பாத்துக்கிட்டே இருக்கா. அப்ப எல்லாருக்கும் கேக்க கொடுத்துட்டு இந்த பொண்ணுக்கு ஒரு கொஞ்சம் சின்ன கேக் பீஸ வந்து கொடுக்குறாங்க. அப்ப இந்த பொண்ணு அதை சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது முதலாளி அம்மா இந்த பொண்ணை கூப்பிட்டுறாங்க. போய் வாழை இலையெல்லாம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப இந்த பொண்ணு போய் வாழை இலை எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறா. அதுக்கப்புறமா அங்க இருக்க எல்லாருக்கும் வந்து பிரியாணியை போட்டு அவங்க எல்லாரையும் சாப்பிட வைக்கிறாங்க. அதுல வந்து ஒரு அம்மாவோட பையன் சாப்பிடாம இருக்கான். அப்ப அந்த அம்மாவுமே வந்து அங்க இருக்க ஒரு டாக்டர் கிட்ட உங்களுக்கு பசி வரதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அவரும் ஆமா என்கிட்ட ஒரு மருந்து இருக்கு, அந்த மருந்தை குடிச்சிட்டு தான் நானும் சாப்பிடுறேன், நான் சாப்பிட்டுட்டு உங்களுக்கு அந்த மருந்து எழுதி தரேன் அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து அந்த ஏழை பொண்ணு அந்த பக்கமா இருந்து கேட்டுட்டு இருக்கா. அதுக்கப்புறமா அவர் சாப்பிட்டுட்டு கை கழுவும் போது உங்களுக்கு பசி வராம இருக்கிறதுக்கு ஏதாவது மருந்து இருக்கா, அப்படி இருந்தா எனக்கு 3 மருந்து எழுதி தாங்க அப்படின்னு கேக்குறா. இதை கேட்ட அந்த டாக்டருக்கு கண்ணே கலங்கி போயிடுது. அவரும் அப்படியே அந்த பொண்ணை சோகமா பாத்துட்டு இருக்காரு. அந்த நேரத்துல அந்த முதலாளி அம்மா கூப்பிட்டுறா. அப்ப இவ்வளவு சாப்பாடு கொடுக்க போறாங்க தான் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்ப வேகமா ஓடி போய் பார்த்தா, சரி ஓடி போய் ஒரு தட்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. இந்த பொண்ணு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தோட ஒரு தட்டை எடுத்துட்டு வர்றா. உடனே அங்க இருக்க மிஞ்சி போன பிரியாணி எல்லாத்தையும் வந்து அந்த தட்டுக்கு போட்டுட்டு கொண்டு போய் இதை நம்ம நாய்க்கு போட்டுட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா அந்த பிரியாணியை கொண்டு போய் அந்த நாய்க்கு போடுறா. அந்த நாய் கொஞ்சம் பிரியாணி சாப்பிட்டுட்டு போய் படுத்துருது. இந்த நாய்க்கு கிடைக்கிற மரியாதை கூட நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அழுதுகிட்டே அந்த பிரியாணி ஏக்கத்தோட பாத்துக்கிட்டு இருக்கா. அப்படியே அந்த பொண்ணோட பசியோட இந்த ஷார்ட் பிலிமும் முடியுது.